இதுல ஒரு அழகான ஒரு பேனல் இருக்குது. இது பேக் சைடுல பாருங்க, நீங்க ஹேங் பண்ணிக்கிற மாதிரி இதுல ரெண்டு ஸ்க்ரூல ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. பாருங்க, நீங்க மேலேயே ரெண்டு அழகான ஒரு சோலார் லைட் ரெண்டு லைட் இருக்குது. இந்த சைடு பாருங்க, இந்த சைடுலயும் பாருங்க ரெண்டு லைட் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட், நல்ல டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. கடைசி வரைக்கும் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு அழகான லீடு கிடைக்கும், அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நேயர்களே பாருங்க, இது ஒரு அழகான சோலார் லைட். பாருங்க, சோலார் லைட்னா இது எங்க யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. நம்மளுடைய வீடனுடைய அவுட்டர் பகுதி, இல்லை நம்மளோட ஆஃபீஸ், இல்லை எந்த இடத்துலலாம் நீங்கள் அவுட்டர் சைடு வந்து வாலை நீங்கள் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இடத்துல இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இதில் ஒரு அழகான ஒரு பேனல் இருக்குது. இது பேக் சைடில் பாருங்க, நீங்கள் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி இதில் ரெண்டு ஸ்க்ரூவில் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. பாருங்க, நீங்கள் மேலேயே ரெண்டு அழகான ஒரு சோலார் லைட் ரெண்டு லைட் இருக்குது. இந்த சைடு பாருங்க, இந்த சைட்லேயும் பாருங்க ரெண்டு லைட் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சைடில் நீங்கள் நீங்கள் ஹேங் பண்ணுறீங்களோ, இந்த ஸ்க்ரூஸில் நீங்கள் ஹேங் பண்ணுறீங்களோ அதனுடைய டாப்லேயும் இந்த பாட்டத்துலேயும் பாருங்கள், இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது. சுவிட்ச் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு லைட்ஸ் வந்து ரெண்டு சைடுலேயுமே வந்து சைமல்டேனியஸாக உங்களுக்கு உங்களுக்கு பிரேக் கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல பாருங்கள், நீங்கள் ஒயிட்டாகவும் வச்சுக்கலாம், நீங்கள் வார்ம் ஒயிட்டாகவும் வச்சுக்கலாம், red, green, blue and gold colour. So எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் இந்த சுவிட்சை யூஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆப்ஷன் தான். ஸோ உங்களுக்கு பேட்டரி பாருங்கள், உங்களுக்கு two thousand two hundred M A H இருக்கனால உங்களுக்கு நல்ல டியூரபிலிட்டி இருக்கும். பாருங்கள், பேனல் நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி பேனல் இதில் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறும். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு நல்ல க்ளவுடியாக இருக்கும்போது கூட நல்ல சார்ஜிங் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் அழகுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களோ கலரை சூஸ் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் நீங்கள் செவத்தில் அப்படியே நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ஹோல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். லாங் ஷாட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப விசிபிலிட்டி ரொம்ப அமைப்பாக இருக்கும். எந்த கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், அருமையான ப்ரைஸ். யூடியூப் கஸ்டமருக்காக just four ninety rupees. So நண்பர்களே, இதை நீங்கள் உங்களுடைய வீட்டினுடைய வாலினுடைய அவுட்டர் பகுதியில் அழகுபடுத்துறதுக்கு எங்கெங்கெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களுடைய வீடு பாருங்கள், காஸ்ட்லியாக ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த இடத்துல எங்கெல்லாம் நீங்கள் அழகுபடுத்த நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இடத்துல வீட்டினுடைய அவுட்டர் பகுதி அந்த வாலில் இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். லாங் ஷாட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய வீடு மட்டும் இல்லை, உங்களுடைய ஆஃபீஸ் எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு ஆணி போட்டு நீங்கள் நினைச்ச நேரத்தில் நீங்கள் அப்படியே ஹேங் பண்ணிக்கலாம், இல்லை பெர்மனெண்ட் அப்படியே பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒரு வெதர் ப்ரூஃப். ஸோ நேர்களே பாருங்கள், அருமையான ரேட்டு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்ம யூடியூப் கஸ்டமர் இதை சூப்பராக நீங்கள் அவைல் பண்ணிக்கிங்க. அருமையான ரேட், அருமையான குவாலிட்டி. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. நம்ம ஃபோனில் நீங்கள் கால் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஐநூறு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணிடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.